அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ. அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து நார்மல் காட்டன் சாரீ. இது வந்து வீட்டுக்கு கட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான். அதாவது ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணுற சாரீ. இது வித் ப்ளவுஸோட வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 ரூபா தான். இது நார்மல் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நார்மலாக வாஷ் பண்ணி வீட்டில் கட்டிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் கஞ்சி போட்டு கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஆஃபீஸ் போகிறீங்கன்னா கூட இந்த சாரீ யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இதோட டிசைன் அவ்வளோ நல்லாயிருக்கும். அது மாதிரி கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ கட்டுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான பிக்சரும் இங்கே கொடுத்துருக்கு. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த சாரீ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் இதில் வந்து சிங்கிள் சாரியாக வாங்கும்போது தான் உங்களுக்கு 499. இதுவே வந்து மல்டிபிள் சாரியாக வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, இதில் உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே நியூ அரைவல் தான். அதனால உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாட்டு சேல்ஸ் ஆகும். ஏன்னா சம்மர் ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கிறதுனால நமக்கு இப்போ காட்டன் சாரீ தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணால் கிடைக்கும். இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். இது நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா நார்மல் காட்டன் துணி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி பிரிண்டடும் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகாது. இது பிளாக் பிரிண்டிங் தான், அதனால பிரிண்ட்டும் உங்களுக்கு போகாது. நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது எப்படின்னா துணியை வந்து துவைச்சிட்டு நீங்கள் வெயிலில் போடாமல் நல்லா காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இது கலரும் ஃபேட் ஆகாது. உங்களுக்கு கலரும் அப்படியே இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ புதுசாகவே தெரியும். இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா அவங்களும் ஆர்டர் பண்ணிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குதுன்னா அதை ஆர்டர் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.